அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஒரு கையில் விதி, இன்னொரு கையில் மதி என இரண்டும் உங்களுடைய கைவசத்திற்கு வரப்போகிறது Revathi. ஆமாங்க, மீன ராசியில் Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மதியும் விதியும் உங்களுடைய இரண்டு கைகளில் வந்து நிற்கப் போகிறது. நீங்கள் நினைத்ததை சாதித்து காட்டப் போகிறீர்கள், ஆசைப்பட்டதை அடைந்தே தீரப்போகிறீர்கள். எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். உங்களுடைய எண்ணப்படி வாழ்க்கை உங்களுக்கு வாய்ப்பினையும் வரத்தையும் கொடுக்கப் போகிறது. காரணம் குருவினுடைய வக்ரம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மேலும் நம்ம சேனலில் குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் போல் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களும் பதிவிட்டு இருக்கிறோம். பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Revathi நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், மீன ராசிக்கு அதிபதியாக குரு பகவான் தான் உங்கள் குருநாதர். குரு பகவான் உங்களுடைய மீனத்திற்கு மூன்றாம் வீடான ரிஷபத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும், அதைத்தான் வக்ரம் சொல்கிறோம். ஸோ அவர் ராசி மாறல, ரிஷபராசிக்குள்ளேயே அவர் வக்ரம் அடைகிறார், நட்சத்திரம் மட்டும் மாறி வர்றார். ஸோ இந்த வக்ர நிலைப்பாடுகளால் இயல்பான நிலை மாறும். நிச்சயமான முறை நிறைய திருப்பங்கள் ஏற்படும். கண்டிப்பாக டேர்னிங் பாயிண்ட் நிச்சயமாக ஏற்பட போகுது வாழ்க்கையில். அது மீனராசி Revathi நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு முயற்சியில் ஏற்படும். பல வருட போராட்டம், பல வருஷம் முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த முயற்சியில் இறுதி முடிவு கிடைக்க போகுது. ஆமாங்க, ஒரு அரசாங்க வேலை, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் என பல வருடமாக ஒரு விஷயத்துக்கு முயற்சியும் போராடிக்கிட்டு இருந்தால் அதில் ஒரு முடிவு, ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்றது ஏற்பட போகுது. இரண்டாவது, கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட கஷ்டம் நஷ்டம் நிச்சயம் மாறுபடும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக திருமண வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும். அது விருப்பத்திற்கு ஏற்ப ஏற்படும். Thirumanam, எதிர்பாராத திருமணம் கைகூடி வந்தே தீரும். ஸோ இதற்கு அடுத்தபடியாக Revathi நட்சத்திரம் உங்களுடைய புதன் பகவான் மிதுனத்திற்கும் கன்னிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்படி அந்த கன்னியை பார்த்து கொண்டிருந்த குரு தான் இப்போ வக்ரம் அடைகிறார். ஸோ இதனால் கண்டிப்பாக கிடைக்காத குழந்தை பாக்கியமும் கிடைக்காத சொத்துக்களும் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். நிலுவையில் நின்ற ஒரு தொழில் ஸ்டக்காய் நின்றுச்சு, அந்த தொழில் நல்லபடியாக ரன்னிங் ஆகும். முதலீடு போட்டதை எடுத்துருவீங்க லாபமாக. போக்குவரத்து துறை, மருத்துவத்துறை, விவசாயம் சம்பந்தமான துறை, இந்த மூன்று துறைகளிலும் விபரீத லாபங்கள் நிச்சயம் கிடைக்கும். Trading, share market, I T field, கணக்கு வழக்கு, cashier, accounts, auditing, B Com, M Com, bank சம்பந்தமான வேலை, உணவு பாதுகாப்புத்துறை, இந்த துறைகளில் எல்லாமே நான் சொன்ன எந்த வேலை வாய்ப்புகளை பண்ணி கொண்டிருந்தால் அந்த வேலை வாய்ப்பில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற ப்ரொமோஷன் நிச்சயம் உண்டு.
மேலும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பில் கூட படிக்கக்கூடிய மாணவர்களால் ஏற்பட்ட தொல்லை இனி இருக்காது. படிப்பில் ஏற்பட்ட அவமானம் நீங்கிவிடும், மாறிவிடும். அதே போல் விதி உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயத்தில் கொடுத்து கொண்டிருந்த கஷ்டம் மாறுகிறது. காரணம், விதிக்காரனான சனிவான் பன்னிரெண்டில் வக்ரம் அடைஞ்சிட்டார். ஸோ அதனால் சனியால் தொல்லை இல்லை, விதியால் உங்களுக்கு தொல்லை இல்லை. இதற்கடுத்து மதி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் குருவான் மூன்றில் வக்ரமாக இருக்கிறார். அதனால் முயற்சியில், விஜயத்தில், வீரியத்தில், விஜயத்தில் இருக்கிறார். ஸோ அதனால் இனி தைரியமாக புதிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். தைரியமாக புது ஸ்டெப்ஸுக்கு நீங்கள் எடுத்து வைக்கலாம். பயம் தேவையில்லை, தயக்கம் தேவையில்லை. வெற்றி உங்களோடு இருக்க போது. நீங்கள் செய்த வழிபாடு பிரார்த்தனைக்கேற்ப கடவுள் உங்களுக்கு உறுதுணையாக வரத்தை கொடுக்க போகிறார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட வரம் கிடைக்கக்கூடிய தருணம் இது. வாழ்க்கையில் விட்டுறாதீங்க. இதுவரை எடுத்த முயற்சியை தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இறுதி வெற்றி உங்களுக்குத்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவமானம், தோல்வி, எதிரி, கடன், நோய், இந்த ஐந்து விஷயத்திலும் உங்களுக்கு ஜெயம். நீங்கள் நினைத்தது நடக்கும். ஸோ விட்டுற வேணால், வாய்ப்பை பயன்படுத்திங்க. மேலும் இந்த குரு வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது, இனிப்பு வகையான உணவு பதார்த்தங்களை தயார் செய்து காமாட்சி அல்லது லலிதாம்பிகை போன்ற பெண் தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக படைத்தால் நிச்சயம் நன்மை நடக்கும். அதே போல் எறும்புகளுக்கு நாட்டு சர்க்கரை கண்டிப்பாக சனிக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இட்டு கொண்டு வாருங்க, உணவாக போடுங்க. கண்டிப்பாக எதிர்பார்க்காத செல்வம் வீடு தேடி வரும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.